கீர்த்தி உள்ள பாரதத்தை.
கேளுமையா மார்கண்டாரே கீர்த்தியுள்ள பாரதத்தை.
கேளுமையா மார்கண்டரே கீர்த்தி உள்ள பாரதத்தை.
நாடாண்ட நாளை தனில் என் ஐயனே நடந்த கதை பாடி வாரோம்.
நாளாலோ ஐயனே நடந்த கதை பாடி வாரோம்.
உலகாலோ நாளை தன்னில் உண்மை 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 கதை பாடி வாரோம்.
அம்மனோட தன் கதைய ஐயனே, அம்மனோட தன் கதைய என் ஐயனே அறிந்தளவோ பாடி வாரோம்.
அம்மனிட தன் கதையே ஐயனே அறிந்தளவே பாடி வாரோம்.
பக்கருந்து கேட்டீரானால் பாவ வினை போகும் ஐயா.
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 காதாலே கேட்டீரானால் என் ஐயனே, காதாலே கேட்டீரானால் என் ஐயனே கர்மமெல்லாம் போகும் ஐயா.
காதாலே கேட்டீரானால் ஐயனே கர்மமெல்லாம் போகும் ஐயா.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.
ஆமாம்.
எல்லாம் கற்றவன் இறைவன் ஒருவனே.
ஆமாம்.
அப்படி எள்ளிலே 16,000த்தில் ஓர் பங்கு.
ஆமாம்.
அடியேன் சிற்றறிவு கெற்றிவாறு தெரிவித்துக் கொண்டு வருகிறேன் ஐயானே.
தேவரே ஹரிராமா.
30 முக்கோடி தேவர்களும்,
ஆமா.
48 ரிஷிமார்களும், கிங்கிலியர்கள் கிம்புலர்கள் அஷ்டதிக்கு சித்தி வித்யாதர பாலர்கள் எல்லாம் 1 வயது 2 வயது 5 வயது சின்னஞ்சிறு பிள்ளையாக வளரக்கூடிய வேளையில ஏண்டா அண்ணா, நம்ம எல்லாம் இந்த மாதிரியே வளர்ந்துகிட்டு இருந்தோம்னா
ஆமா. ஆமா. ஆமாம். ஆமாம். ஓ, ஆமாம்.
படிப்பறிவு என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது.
சரிதான்.
படிச்சுட்டு ரோட்டு மேல வந்தா வாங்க சார் வணக்கம் சார் அம்மா.
ஏ
படிக்காதவன் போனானா யாராவது ஒரு மரியாதை கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டார்கள்.
கொடுக்க மாட்டாங்க. அதனால வேண்டி நம்ம முப்பத்து முக்கோடி தேவர்களோ பள்ளிக்கூடம் போகணும்.
ஆமா ஆமா
வாத்தியார்னு ஒரு ஆளை நியமிக்க வேண்டும்.
ஆமா.
நீ வாத்தியாரா இருந்துக்கிறியா?
அரையானா நீ வேற, நானும் உன்னை விட சின்னஞ்சிறு பையன், என்னை போய் வாத்தியாரா எப்படின்னா நியமிக்கிறது?
ஆமா. அப்ப இவனே வாத்தியாரா போட்டுடலாமா?
போடலாம்.
அடையா, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க, நான் படிக்கவே இல்லை.
ஆமா. ஏ
நான் வாத்தியாரா இருக்கிறனால எனக்கும் ஒன்றும் தெரியாது.
ஆமாம்
தம்பி பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் நட அண்ணன் யாருக்குமே எதுவும் தெரியாதுங்கிறீங்க.
ஆமா
அப்ப நம்ம பள்ளிக்கூடத்துல கத்துக்க வேண்டும்னா வாத்தியார்னு ஒரு ஆள் இல்லாத இருக்காது.
ஆமா ஆமாம்.
குரு இல்லாத வித்த குறை வித்தம்பார்கள்.
சரிதான்.
அதனால ஆசான் என்று ஒருவனை உற்பணம் செய்ய வேண்டும்.
ஆமாம்.
யாரை உண்டு பண்ணலாங்கிற எண்ணத்துல இருக்கிறீங்க?
ஏ ஏ
யார உண்டு பண்ணலாம் இருக்கும்னா அண்ணன் விழால பகவான் இருக்கிறாரு, அவர் தான் 4 ஏற்று கற்றவர், எல்லா சாஸ்திரத்தையும் கற்றவர்.
ஆமா. ஏ ஆமா. ஏ
சரி,
அவரை நம்ம குருவா நியமிக்கலாம்.
ஆமா.
வாங்கெல்லாம் போகலாம்.
வாடா போகலாம் என்று அவன் அண்ணன் வீட்டை தேடியதாம்.
ஆமா.
அச்சுதானே நீலவர்ணம்
அனைவர்களும் வாராரம்மா
அண்ணா
அண்ணன் வீட்டே
எங்கள் ஆதிம்மாயன் தங்கையாலே
அனைவருமே
வாராருங்க.
அண்ணன் வீட்டை தேடியதாம் அனைவர்களும் எம்மா வாராரங்கேவாம்.
அண்ணன் வீட்டே
தேடிய
வாராருங்க.
அதிவேகமாகத்தானே வந்து சேர்கின்றார் வியாழ பகவான் இல்லற மார்க்கமாக.
ஆமா
ஆமா
வியாழ பகவான் காலையிலே எழுந்திருத்து குளித்து நீராடி
ஆமா.
ஆமா
சிவனை வணங்க வேண்டும்,
சரிதான்.
ஆமா.
சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும்
ஆமா.
சரிதான்.
என்பதா அவர் காலையில சாமி கும்பிட்டு இருக்கார்.
ஏ
ஆமா.
ஓம் சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவதனம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம்.
என்ன
யாரு?
அண்ணா வணக்கம் வணக்கம்
அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா.
வாங்கப்பா வாங்கப்பா தம்பிங்களா.
வணக்கண்ணா.
ஒரு நாளும் எவ்வளவு தூரம் எல்லாரும் கும்பலா வரமாட்டீங்க.
அண்ணா வணக்கம்.
ஆமா.
அண்ணன் வீட்டை தேடி நீங்க வந்திருக்கிறத பார்த்தா எனக்கே பயமா இருக்குது.
ஏ
ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் பயணம் இல்லைண்ணா.
வந்த பயனா என்னவா என் தம்பிகாலாம், வந்த பயனா என்னவா,
வந்த வாயனோ என்னவோ,
என் தம்பியாளா வந்த வாயானோ என்ன
வந்த வாயனோ என்னவோ,
வந்த பயனா என்னவா என் தம்பிகளா வந்தவாயான என்னவோ,
வந்த வாயனம் என்னவோ என் தம்பிகளா, வந்த வாயனம் என்னவோ,
வந்தவாயான என்ன வாய திறந்து சொல்லுவான்.
வந்த வாயனம் என்ன வாய திறந்து சொல்லும்.
வந்தவாயான என்ன வாய திறந்து சொல்லுவான்.
வந்த
வாயனம் என்ன வாய திறந்து சொல்லும்.
எந்த வித காரணமோ எனக்கு அறிய சொல்ல வேண்டும்.
வந்த வாயனம் என்னவோ என் தம்பிகளா, வந்த வாயனம் என்னவோ.
எனது தம்பி வந்த வாயனோ என்னவோ.
என்ன காரணம் எல்லாம் கும்பலா வந்திருக்கிறீங்க?
அண்ணா, எல்லாம் ஒரு வேலையாக தான் வந்திருக்கிறோம்.
ஏ ஆமா ஆமா ஏ ஆமாம் ஏ ஆமாண்ணா
எங்களுக்கோ நாங்களும் படிக்கல, எங்களுக்கு படிப்பறிவு கிடையாது. நீங்க எல்லாம் கற்றவர், அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு படிப்பு அறிவு என்பது கிடையாதுன்னு சொல்றீங்களாச்சே,
ஆமாம்.
சரிதான்.
அதனால என்னை தேடி வந்தா என்ன நடக்கும்?
ஏ ஏ ஆமா ஆமா ஏ ஆமா
ஏன்னா நீங்களோ நாலு எழுத்து கற்றவர், எல்லா சாஸ்திரத்தையும் கற்றவர். அதனால உங்களை குருவா நியமிக்கலான வந்திருக்கிறோண்ணா.
30 முக்கோடி அவர்களும் 48 ரிஷிமார்களும்
ஆமா
ஆமாம்
அண்ணனா விளைந்து வரக்கூடிய வியாழ பகவானை குருவாக நியமிக்கலான்னு வந்திருக்கான்னு சொன்னாங்க.
சரிதான்.
ஆமாம்.
எப்பா தம்பிகளா,
அண்ணா
என்ன?
ஒரு வாத்தியார் சாணத்தில் இருக்கணும்னா,
ஆமா
சரிதான்.
ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் சாணத்தில் இருக்கணும்னா
ஆமா
ஆமா
பொறுமை என்பது முக்கியமா தேவை.
ஆமா
ஆமா
அந்த பொறுமை உள்ளவன் மட்டுமே ஒரு பொறுப்புல இருக்க முடியும்.
ஆமா
ஆமா
4 பசங்க வரும், டாயம்மா டோயம்மா, அதை விட்டுட்டு ஓட விட முடியாது.
ஏ
ஆமா
பசங்களுடைய அப்பா வருவாங்க, எப்படா என் பிள்ளைய அடிச்சேன்னு கேட்பான், அதுக்கோசரம் வேலையை விட்டு போக முடியாது.
முடியாது.
ஆமா
அதனால வேண்டி
ஏ
ஆமா
நீங்களாம் எனக்கு சொந்த தம்பி.
ஆமா
ஆமா
நான் வாத்தியாரா இருக்கிறேன்னா
ஆமா
ஆமா
உங்களை டாயம்மா
ஏ
ஆமா
நீங்க திருப்பி ஏன்டா என்ன அடிக்கிறேன்னு கேட்பீங்க.
ஆமா
ஆமா
அதனால உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராது.
ஏ
ஆமா.
நான் உனக்கு பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்கல, வேணாம், வேற யாராவது வாத்தியாரா வச்சுக்க.
ஏ
ஏன்னா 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 வேற யாரும் அந்த அளவுக்கு படித்தவர்கள் இல்லை, கற்றவர்கள் இல்லை.
ஏ ஆமா ஏ ஆமா ஏ ஏ ஆமா ஏ ஆமா
அதனால உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீ நாங்கள் என்ன சொல்றியோ, நீ எது சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம், நீ எதை சொன்னாலும் நாங்கள் ஆமாம் போடுறோம்.
நான் சொல்றது முடியும் ஆமாம் புரியும். அப்புறம்
ஆமா அதுதான் வந்துருக்கிறோம்.
அதுதான் வந்துருக்கோம் ஆமாம் போட.
இல்ல, வாத்தியார் சொன்னா அதன் பிறகுதான் ஆமாம் போடணும்.
ஏ ஆமா
ஆமா
தம்பி இது ஓடுதுறான்னா ஓடுதுன்னு சொல்லணும்.
ஆமா
ஆமா.
அதுக்கு முன்னாடியே போற மாதிரி அப்ப வாத்தியார் நீனாவே இருக்கலாமே, எதுக்கு என்ன தேடி வந்திருக்கிறீங்க அம்மா கும்பலா?
என்ன நாங்களும் சின்னஞ்சிறு பிள்ளைகள்,
ஆமா
ஆமா
எங்களுக்கு முந்தி நீ தான் பிறந்த.
ஆமா
ஆமா
உனக்கு நாலு எழுத்து தெரியும் தெரியாது.
ஆமா ஆமா
நீ எதை சொன்ன போதிலும் நாங்க ஆமாம் போடுறோம்.
காக்கா கத்துதுன்னாலும்
ஆமா.
ஆமாம்,
பாம்பு பறக்குதுன்னு சொன்னாலும்
பாம்பு எப்படின்னா பறக்கும்?
எப்படின்னா பறக்கும்.
இந்த மாதிரி எதிர்த்து கேள்வி கேட்டால் நான் வாத்தியாரா இருக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது இந்த வேலை.
சரி சரி, நீ எது சொல்றியோ ஆமாம் சார், நான் ஓகேண்ணா.
என்ன என்ன ஓகே.
ஆமாம் போடணும்.
ஆமாம்
ஆமாம்
நாய் குலைக்குதுனாலும் ஆமாம் போடணும்.
ஆமாம் போடுறோம்.
ஆமாம்
ஏய் பசுமாடு பேசுதுறான்னு சொன்னாலும்
ஆமாம் போடணும்.
ஆமாம்
இதுக்கெல்லாம் சம்மதப்பட்டா நான் வாத்தியாரா இருக்கிறேன்.
சரிதான்.
ஆமாம்
எகித்து கேள்வி கேட்டீங்கன்னா நான் வாத்தியார் பதில் இல்லை.
ஆமாம் ஆ
என்ன என்ன நீ எதை சொன்னாலும் நாங்க ஆமாம் போடுறோம்.
ஆமாம்
நீ வாத்தியாரா இருக்கணும்.
அப்படி என்றால்
சரிதான்.
ஏ
ஆமாம்.
எப்பா கண்மணிகளா,
என்ன
ஓ
எனக்கு குரு காணிக்கையாக என்ன தருவீங்க?
என்ன உங்களுக்கு குரு கணிக்கையாக என்ன தருவோம் என்றால் ஒரு எலுமிச்சங்கணிக்கையான எடையான சமணமானது ஒரு பொண்ணை நாங்கள் தருகின்றோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏய், அந்த பொண்ணை வச்சு நான் என்ன பண்ண முடியும்?
ஓ
நான் பொண்ணுன்னா பொண்ணு கிடையாது, எடைக்கெடை தங்கமானது.
ஆமாம்
ஒரு இலவச்சங்கனி எவ்வளவு எடை இருக்கின்றதோ அதுக்கு சம பொருந்திய தங்கத்தை குரு காணிக்கையாக தருகிறேன் என்றார்.
ஆமாம்
ஆமாம்
அதன் பிரகாரம் அத்தி பலகை சிம்மாசனமாக பாவித்து
ஆமாம்
ஆமாம்
அந்த அத்தி பலகையின் மேலே பட்டாடையை போற்றி பட்டாடையிலே மல்லிகை முல்லையும் சொல்லும்படியான பலவிதமான மலர்களை எல்லாம் எடுத்து போட்டு
ஆமாம் ஆமாம்
ஆமா
குருவாய் விளங்கி வரக்கூடிய வியாழ பகவானை அமரவழைத்து
ஆமாம்.
சரிதான்.
குருவாய் விளங்கி வரக்கூடிய வியாழ பகவான்
ஏ
ஆமாம்.
தேவர்களுக்கு பாடக ஜானிலே சொல்லத் தொடங்குகின்றார். ஐயானே
சீர்பதே ஹரிராமா
அறியோமே பிள்ளை திருபாலர்கால அறியோமே பிள்ளாம்
அறிவோமே பிள்ளா திருபாலர்களும் அறிவோமே பிள்ளா
அறியோமே பிள்ளாய திருபாலர்காலே அறியோமே பிள்ளாயம்
அறிவோமே பிள்ளா பாலர்களை அறிவோமே பிள்ளா
சிறுபாலர்
அறியோமே பிள்ளாய் ஆக்கினைய உள்ள வாடேவன்
அறிவோமே பிள்ளா உள்ளவாரே.
அறியோமே பிள்ளாய் ஆக்கினைய உள்ள வாடேவன்
அறிவோமே பிள்ளா உள்ளவாரே.
அறியோமென் எழுதும் பிள்ளாயாகினையில் உள்ள பாடியம்
அப்படியே எழுதிடவே அன்புள்ள பாலர்களே.
அறிவோமே பிள்ளா
அறியோமே எழுதும் பிள்ளாய் சிறுபாலர்களே.
அறிவோமே பிள்ளா.
எப்பா தேவர்களா,
ஐயா குருநாதரே
ஐயா
எல்லாரும் கைய கட்டுங்க.
சார், கையை கட்டணுமா?
ஏ ஆமா.
கையை நீட்டுங்க சார்.
அவன் அவன் கைய கட்டுங்கடா.
இல்லை சார், கையை கட்டணும்னு அதனால நீ உங்க கையை நீட்ட சொன்ன அதுதான்.
ஏ ஏ
அதெல்லாம் எங்க இருக்கணும்? நல்லா மத்தியில இருக்கும்போது அந்த மாதிரி வார்த்தை சொல்லணும்.
ஆமா.
ஆமா.
இருக்கிற இடத்துல விட்டுவிட்டு இல்லாத இடத்துல கட்டுறா கட்டுறானா என்னடா வார்த்தை அது?
ஆ கட்டியாச்சு சார்.
கைய கட்டுறா. கப்பு சிப்புன்னு வாயை மூடிட்டு வா காத்து வாய் வையாவும் வரக்கூடாது, கீ வையாவும் போகக்கூடாது.
ஏ
காற்று வர்றாலும் அவ்வளோதான் சார்.
சரிங்க சார்.
உனக்கு மேவையா காத்து வரும், இவனுக்கு கீ வையா காத்து போவோம்.
ஆமா
ஆமாம்,
பேவம்பா பொருமா ரெண்டு பேரும் கப்பு சிப்புன்னு மூடிட்டு கிடக்கணும்.
ஆமா. ஆ
வேக்கம் அவுட் ஆஃப் ஆகுது சார்.
என்னது?
வேக்கம் அவுட் ஆஃப் ஆகுது.
ஓ அப்படியா?
ஆ
ஆமாம், ஏர் அவுட் ஆஃப் ஆகுது.
ஓ யார் லீக் ஆகுது?
ஆமாம்
ஆமா.
வாசர் போட்டு முடுக்குனா சரியா போயிடும்.
ஆ
ஆமாம்
இலாய்
ஆ
ஆ
வார்த்தை பேசாதீங்கடா, உட்காந்துருக்கடான்னார்.
ஆ
ஆமாம்
அறிவோம் என்று எழுதக்கூடிய குரு பகவான்.
ஆமா.
ஆமாம்.
தம்பி என்னடா தம்பின்னா அண்ணான்னு சொல்லுவான், எதுவுமே கம்முன்னு உட்காந்துருக்கான், காது கேட்கலையா?
ஏன்னா நீ தான் வாய் மேலே விரல வைக்க சொன்ன, அப்புறம் எப்படி பேச முடியும்?
ஆ ஆமா.
ஆ
அப்ப வாய் உள்ளார விட்டுக்கு.
அவன் விட்டாச்சு.
ஏலே
ஆ
ஓ ஆ
ஆனா பைத்தியக்கார பயலுல, புத்தி கெட்ட பயல,
ஆ
ஆமாம்
அண்ணன் நல்லதுக்கு சொல்றனா கெட்டதுக்கு சொல்றனான்னு யோசனை பண்ணக்கூடிய தன்மை இல்லாம நான் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க எப்படா முன்னேற முடியும்?
ஆமாம்.
ஆ ஆ
ஆனா நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
ஆமா.
கையை கட்ட சொன்ன, வாயை பொத்து சொன்ன.
ஆ ஆமா.
வாயை பொத்துனா பேச முடியாதுல்ல.
ஐயோ அப்படியா?
ஆ
ஆமா.
சரி அப்பா.
ஓ
அவண்ண காவண்ண சாவண ஞாவண்ண தாவண்ண தாவண பாவண்ண மாவண்ண ராவண லாவண்ண ராவண்ண ராவண
அரியோமே எழுதும் பிள்ளாய் சிறுபாலர்களே அரியோமே எழுதும் பிள்ளாய்.
அறியோமே
ஆனா கான சானா ஞானா டான தானா பானா மான ராணா லானா ராணா ராணா நானா.
அறியோமே
அரியோமே எழுதும் பிள்ளாய் சிறுபாலர்களே
பாலகாலே அறியோமே கேளும்
ஈ என்னக்கு என்ன தீயன ஈ என்னக்கு என்ன தீயன நீ என்ன தீ என்ன தீயன பி என்ன மீ என்ன ரி என லீ என்ன ரி என்ன நீ என.
அரியோமே எழுதும் சிறுபாலர்களே அரியோமே எழுதும் பிள்ளாய்.
கேளும் பிள்ளா பாலகாலே
அடீனா கீன சீனா நீனா டீன டீனா பீனா மீனா ழீனா லீனா ரீனா நீனா நீனா.
அரியோமே எழுதும் பிள்ளாய் சிறுபாலர்களே அரியோமே எழுதும் பிள்ளாய்.
அறியோமே எழுதும் ஓம் தேவர்களே அறியோமே எழுதும்
அரியோமே எழுதும் பிள்ளாய் ஓம் தேவர்களே
கேளும் அறியோமே கேளும் பிள்ளா.
அன்னையாவில் எங்கு வரக்கூடிய 33 கோடி தேவர்களுக்கு முன்பதாகத்தானே
ஆமா
ஆமா.
பாடங்களை சொல்லித் தருகின்றார் வியாழ பகவான்.
சரிதா
சரிதான்.
எப்பா தேவர்களா,
ஆமா
சார் ஐயா வாதியார.
நேர கால தாமதமாகிவிட்டது.
ஆமா
சாயங்காலம் மணி 4 ஆச்சு.
ஆமா
சரிதான்.
அவால் அவால் இல்லற மார்க்கமாக செல்ல வேண்டும்.
ஆமாம்
நாளைக்கு காலையில சரியாக 9 மணிக்கெல்லாம் தேவசபைக்கு வந்துவிட வேண்டும்.
ஆமா.
ஆமாம்
வாத்தியாரா இருக்கக்கூடிய நான் வர்றதுக்கு முன்ன பின்ன நேரமானாலும் பள்ளிக்கூடத்தை வந்து கூட்டணும் பெருக்கணும், தகவல் பலகையை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதாக குரு பகவான் தெரிவித்து விட்டு அவரவர்களும் அவரவருடைய ஆசனமே செல்ல தொடங்குகின்றார்.
ஆமாம். சரிதான். ஆமாம். ஆமாம். சீர்வதே ஹரிராமா.
வைகுந்த மார்க்கமாக எம்பெருமான் நமோ நாராயணன் சென்றடைகின்றார்.
ஆமா.
ஆமா.
அயனாகிய பிரம்மதேவன் சத்தியலோக மார்க்கமாக சென்று விட்டார்.
ஆமா.
ஆமாம்.
அரணாராகி சிவபெருமான்
ஆமாம்.
ஆமா.
அவர் கைலங்கிரி தன்னை தேடி கட்டழகர் வாராரோடி.
கைலங்கிரி
தன்னை தேடி கட்டழகே வாராரோடிய.
கட்டழகே வாராரோடி.
கைலங்கிரி தன்னை தேடி கட்டழகர் வாராரோடி.
கைலங்கிரி தன்னை தேடி கட்டழகே வாராரோடிய.
வெள்ளியங்கிரி தேடியதாம் வேகமாக வாராரம்மா.
வெள்ளங்கிரி தன்னை தேடி தன்னை தேடி வேகமுடன் வாராரம்மா.
காலநல்ல மகனுக்கு கட்டழகர் வாராரங்க.
காலை நல்ல வாகனத்தில் கட்டழகே வாராரம்மா.
காலநல்ல மகனுக்கு கட்டழகர் வாராரம்மா.
காலை நல்ல வாகனத்தில் கட்டழகே வாராரம்மா.
காலை வாகனத்திலே ஏறி அமர்ந்து கொண்டு
ஆமா.
அரணாராகி சிவபெருமான் கைலங்கிரி பர்வதமே வந்து சேருகின்றார்.
ஆமா.
கைலங்கிரி பர்வதம் வந்தவுடனே பொழுதானது போகின்றது.
ஆமாம்.
சரிதான்.
மறுநாள் காலையிலே எழுந்தரித்தார்.
ஆமாம்.
ஆமா.
30 முக்கோடி தேவர்களும்
ஆமா.
48,000 ரிஷிமார்களும்
ஆமாம்.
ஆமாம்.
யானை முதல் எறும்புகளை 84 100,000 சீவசலக்கும்
ஆமாம்.
ஆமாம்.
பிண்டம் முடித்து போடக்கூடிய பிரம்மதேவன் முதல் கொண்டு படியளக்கக்கூடிய சிவபெருமான் வரைக்கும் வாத்தியார் நேரத்தில் வர சொன்னார்.
ஆமாம். சரிதான். ஆமா.
நம்ம நேரத்தில் பாடகசாலை செல்ல வேண்டும், நேரத்தில் நம்ம தேவசபைக்கு செல்ல வேண்டும் என்பதாக ஓடோடி வருகின்றார்.
ஆமாம். ஆமாம். சீர்வதே ஹரிராமா.
அவர் தேவசபை தேடியதான் தேடியதாம் தேடியதாம் அவன் தீவிரமாய் வாராரங்கே வாராரங்கே.
தேடியாராம் ஓயேவா.